உணவகங்கள் மற்றும் பேக்கரிகளில் பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை மறுசுழற்சி செய்வது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி. ஈரோட்டில் உணவகங்கள் மற்றும் பேக்கரிகளில் பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை மறுசுழற்சி செய்வது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட நியமன அலுவலர் டாக்டர் தங்க விக்னேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய நியமன அலுவலர், ஒருமுறை பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் திரும்ப உபயோகிப்பதால் கேன்சர் போன்ற தீமைகள் ஏற்படும் எனவும், அதனை உரிய முறையில் மறுசுழற்சி செய்து அதனை சுற்றுச்சூழல் பாதிக்காத வண்ணம் பயோடீசல் ஆக மாற்றம் செய்வது குறித்து துறை ரீதியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் கடந்த நிதி ஆண்டில் எண்பத்தி ஒரு டன் பயன்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெய் மறுசுழற்சி செய்வதற்காக பெறப்பட்டுள்ளது எனவும் கூறினார். மேலும் இந்நிகழ்வின் போது சமையல் எண்ணெய் மறுசுழற்சி சம்பந்தமான சிறந்த பங்கேற்பு செய்ததற்காக துறை சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டன.
அவங்க ஆயில் சேர்த்து வச்சு கொடுக்கலாம், கேன் அவங்க சப்ளை பண்ணுறேங்கிறாங்க. அதுக்கு அவங்க நம்ம ஒத்துழைப்பு தந்தால் நம்மளுடைய மாவட்டத்துக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அவ்வளோ, நன்றி.
ஈரோடு மாவட்ட ஓட்டல்கள் சங்கத்தின் அழைப்பிதழை ஏற்று இன்று நம்மிடையே சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்புரையாற்றிய ஈரோடு மாவட்ட நியமன கட்டுப்பாடு அலுவலர் டாக்டர் தங்க விக்னேஷ் அவர்களுக்கும் அவர்தம் அலுவலக ஊழியர்களுக்கும் ஈரோடு மாவட்ட ஓட்டல்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில்.